சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்குள் ஆட்டோ சவாரி கேட்பது போல் சென்று பயணிகளின் விலை உயர்ந்த செல்போன்களை குறிவைத்து திருடிய நபரை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் துரத்தி பிடித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், வணக்கம். சம்பவம் தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் செல்போன் திருடிய நபர் தப்பிச் சென்ற போது அந்த நபரை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் துரத்தி பிடிக்கக்கூடிய சிசிடிவி காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்திற்கு செல்லக்கூடிய ரயில் மற்றும் அதேபோல் மும்பையில் இருந்து சென்னை வரக்கூடிய ரயில்களில் குளிர்சாதன பெட்டி வசதியில் இருந்து வந்திருக்கக்கூடிய பயணிகளின் செல்போன்கள் திருடு போவதாக சென்னை சென்ட்ரல் ரயில்வே காவல் நிலையத்தில் கடந்த மூன்று நாட்களாக புகார்கள் எழுந்தன. இது தொடர்பாக ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே போலீசார் தொடர்ந்து அந்த ரயில்களில் செல்லக்கூடிய பயணிகள் மட்டுமல்லாமல் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் யார் என்பது குறித்து அங்குள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போது தொடர்ந்து ஒரு நபர் அந்த ரயில் நிலையத்திற்குள் வந்து செல்லக்கூடிய காட்சி அங்கு பதிவாகி இருந்தது. அதே வேளையில் அந்த நபர் நேற்று சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு வந்தபோது பயணிகளின் செல்போனை திருடி கொண்டு அங்கிருந்து தப்பித்த போது அந்த நபரை ஆர்பிஎஃப் போலீசார் துரத்தி பிடிக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சி தான் தற்போது பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் அந்த பிடிபட்ட நபர் சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஜோஸ்வா என்பதும், பகல் நேரங்களில் ஆட்டோ ஓட்டுவது ஆட்டோ ஓட்டி வந்து பிழைப்பு நடத்தக்கூடிய அந்த ஜோஸ்வா மற்ற நேரங்களில் ரயில் நிலையத்திற்குள் சென்று சவாரி பிடிப்பது போல், அதாவது பயணிகள் எங்கு செல்ல வேண்டும், ஆட்டோ தயாராக உள்ளது என கூறி அங்கு அசந்து இருக்கக்கூடிய நேரத்தில் செல்போன்களை திருடக்கூடிய ஒரு நபர் தான் தற்போது பிடிக்கப்பட்டு ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாரால் கைது செய்யப்பட்டு ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அந்த நபரிடமிருந்து சுமார் இரண்டு லட்சம் மதிப்புள்ள செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நீதிமன்ற உத்தரவுப்படி அப்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் அந்த நபருக்கு யாரா
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.